வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம அலமேலு பாட்டி வந்து பாரதி வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாரதி கிட்ட வந்து அலமேலு பாட்டி வந்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு ஓ மேலே அன்பு பாசம் இல்லை, சரி போய் தொலைன்னு விட்டாச்சு. ஆனால் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு இப்போ நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நேரடியாக கேட்குறாங்க. இது ஒன்றும் உன் புருஷன் வீடு கிடையாது. உன் புருஷன் புதுசாக கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பொண்ணு வீட்டில் தங்குறான், அங்கே நீ இருக்கியே, கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு பேசும்போது, நீங்கள் மூணாவது மனுஷன் மாதிரி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தெளிவாக தெரியுது. ஒன்று உன் புருஷங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லு, இல்லை இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு முடிவெடு. ரெண்டுமே இல்லாமல் நான் இங்கே தான் இருப்பேன், என் புருஷங்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன்னா இன்னைக்கு நடந்தது கடவுள் புண்ணியத்தால் நம்ம கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சதுனால குட்டி ஆதியை அழைச்சிட்டு வந்துட்டோம். இல்லைன்னா என்ன பண்ணியிருப்ப? உன்னால் என்ன செய்ய முடியும்? உண்மையும் சொல்ல மாட்டேன். அதே சமயத்தில் இங்கே தான் இருப்பேன்னா நீ யார் முதல்ல இந்த வீட்டில் தங்குறதுக்குன்னு நேரடியாக கேட்குறாங்க. அம்மா இந்த அளவுக்கு கோவப்பட்டு அத்தை பேசுகிறத பார்த்தா உண்மையாக தான் தெரியுதுன்னு லட்சுமி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வேதனையோடு இருக்காங்க. என் மனசு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நூறு சதவீதம் ஒன்று உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். என்னால் ஆதி முன்னாடி காரணத்தை சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் நான் இங்கேருந்து போக போகிறேன், எனக்கு என்ன ஏதுன்னு தெளிவாக வந்து புரிய வச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி உங்ககிட்ட நான் பேசணும்னு சொல்கிறாங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன். என்ன ஆச்சு? என்னால் இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது, இனிமேட்லாம் நான் பார்த்துக்கிறேங்க எல்லாத்தையும், உங்களை இங்கேருந்து நான் அனுப்ப விட மாட்டேன் அப்படின்னு ஆதி பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை அலமேலு பாட்டி வந்து ச கண்ணா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. இனிமேட் நம்ம யாருமே இங்கே இருக்கக்கூடாது, எங்கள் வீட்டில் இருந்திருந்தா இப்படியெல்லாம் நடக்குமா? நாங்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். கஷ்டப்பட்டால் கூட அது நாங்கள் நல்லபடியாக சந்தோஷமாக தான் இருப்போம். இங்கே எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நேரமும் நாங்கள் இப்போ என்ன நடக்குமோ, அப்போ என்ன நடக்குமோ, மித்ரா என்ன சதி செய்வாளோன்னு சொல்லி யோசிக்க முடியாது. தயவு செஞ்சு எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கங்க. எனக்கு ஏதாவது கஷ்டம்னா பொறுத்துக்கலாம். என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நான் ஏன் இந்த கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தணும்? யோசிச்சு பாருங்கள். எதுவாக இருந்தாலும் ரெண்டு மணி நேரம் எனக்காக யோசிச்சு பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஆதி மாட்டுக்கும் போகிறாங்க. கண்டிப்பாக நான் உங்களை இங்கேருந்து போக விட மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறப்ப, ஏய் மித்ராக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குடா, அது மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுதுன்னு ஆதி வந்து யோசிக்கிறாங்க. ஆமாண்ணே, நான் அண்ணியை பற்றியே சொல்லலான்னு பார்த்தேன். என்னடா அண்ணி அண்ணிங்கிற? ஆமாம், நீ ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்க போகிறல்ல அப்படின்னு காமெடியாக பேசுகிறப்ப நான் செம்மையாக கோவத்தில் இருக்கேன். சும்மா இருண்ணே, நான் உண்மையை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு பாரதிக்கு மேலே ஆதிக்கு அன்பு பாசம் இருக்குது, இது உண்மை தானே? ஆமாம் உண்மைதான். அதே போல தான் பாரதி மேலே மித்ராக்கும் வெறுப்பு இருக்குது. டேய் எதுக்குடா வெறுப்பு இருக்கும்? சும்மா கேஷுவலாக யாராவது இது மாதிரிலாம் யோசிப்பாங்களா? நல்லா யோசிச்சுப்பாரு. அதுவும் ஆதி ரொம்ப பாவம் தானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆமாண்டா இதுதான் எனக்கு உதைக்குது அண்ணன், வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து நீ கண்டுபிடிக்காம விட்டுருக்கண்ணேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஆமாண்ணே எனக்கு அவங்க ரெண்டு பேர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அவங்களுக்கு ஏதோ உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. பாரதிக்கு அப்பப்போ வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி தான் மித்ரா வந்து நடந்துக்கிறாங்க. அப்படியா சொல்கிற அப்படின்னு நம்ம ஆதிக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கிறாங்க. நீ தப்பான பாதையில் போயிட்டுருக்கன்னு தெளிவுபடுத்திக்க. மித்ராக்கு ஒரு வேளை எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்து அவ ஓன் பசங்கன்னு தெரிஞ்சிருந்து கூட இது மாதிரிலாம் யோசிச்சிருக்கலாம்ல. ஒவ்வொரு வாட்டியும் அவ இங்கே இருக்கும்போது உன் கடந்த கால வாழ்க்கையை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஆப்போசிட்டில் அவங்க இருந்தால் கோவம் வரதானே செய்யும். அதனால கூட இப்படியெல்லாம் வந்து ரெண்டாவது அண்ணி வந்து முடிவு பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு பேசுகிறாங்க அந்த இடத்துல அவங்க ஃப்ரெண்டு. இதை கேட்ட உடனே ஆமாண்டா இதையே நம்ம யோசிக்கலை இத்தனை நாளாக பாரதியோட வாழ்க்கையை ஒவ்வொரு வாட்டியும் வந்து பேசும்போது பேசும்போது அதுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு யதார்த்தமாக பேசின மாதிரி தெரிஞ்சிச்சு. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் மித்ரா இதுக்கு பின்னாடி உள்ள கேம் விளாண்டுருப்பாளா இல்லையான்னு தெரியல. ஆனால் நல்லா யோசிச்சு பாருண்ணே, பாரதிக்கு எதனால இப்படியெல்லாம் ஒரு பகை இருக்குது நல்லா யோசிச்சு பாருன்னு அவங்க ஃப்ரெண்டு எல்லாத்தையும் புரிய வைக்கிறாங்க. இன்னைக்குள்ளேயே வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவோம் போலையே. ஆமாண்ணே நல்லா யோசிச்சு பாரு. நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்குது. நீங்கள் அவுட் ஹவுஸில் வந்து தங்குனீங்க, அங்கே பாரதிக்கு யார் பகையாக இருக்கும், அது முதல்ல யாரோட அவுட் ஹவுஸ் நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது மித்ராவோட அவுட் ஹவுஸு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் நைட் டைமில் இந்த குடும்பத்தை அங்கே கொண்டு போய் வைக்கிறீங்க. ஒன்று பாரதி ஃபோன் அடித்து எங்களுக்கு பிரச்சனை கொண்டு வான்னு சொல்லி சொல்லியிருக்கணும், அவங்க சொல்ல வாய்ப்பு இல்லை. அடுத்தது நீ தகவல் வந்து சொல்லியிருக்கணும், நீயும் சொல்ல வாய்ப்பு இல்லை. இந்த வீட்டில் திலகா மீனா அவங்க சொல்லியிருக்கணும், அவங்களும் சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போனா மிச்சம் இருக்கிறது யார்? சுதாகர், இன்னொன்று மித்ரா. இவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு முழு சந்தேகத்தையே ஏற்படுத்துகிறாங்க. அவங்க தான் இதுக்கு பின்னாடி செம்மையாக வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு என்னோட யூகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாண்டா இந்த ஆங்கிளில் நம்ம யோசிக்கவே இல்லையே. ஆரம்பத்தில் வந்த அதிகாரி கூட என்ன சொன்னாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஆதி வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. மித்ரா தான் காரணம்னு சொன்னவங்க அப்புறம் ஏன் மாற்றி இவங்க காரணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. கூட்டி கழிச்சு பார்த்தா பாரதி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நம்ம மித்ராவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவள் இந்த அளவுக்கு கோவப்பட்டுட்டு இருக்கா. இன்னொன்று நமக்கு தெரியாமல் பாரதியை எத்தனையோ வாட்டி அமுச்சு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இது மாதிரிலாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதை எல்லாமே வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருந்தாலும் நிரூபிக்க முடியாதுடா, யார்கிட்டையும் இது மாதிரிலாம் மூஞ்சிக்கு நேராக கேட்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்ன நீ இவ்வளோ பெரிய அறிவாளி தெரியுமா? அப்படி இருக்கும்போது நான் எனக்கு தெரிஞ்சதை உன்கிட்ட வந்து சொல்லிட்டேன், நீ தானே கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறேன்டா, கண்டுபிடிக்கிறேன். யதார்த்தமாக நடந்திருந்தா பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு பின்னாடி சுதாகரும் மித்ராவும் இருந்திருந்தா என்னோட உண்மையான முகத்தை அவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்கிறப்ப ஆதி ரூமுக்கு நம்ம மித்ரா வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து அண்ணன் அண்ணி நம்பர் ரெண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே, ஏய் என்ன சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அண்ணி இப்போ வந்திருக்காங்கன்னு சொல்ல வந்தேன், அதுக்கு முன்னாடி நீ வேறு ஏதோ சொன்ன அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை நீங்கள் தனியாக பேசுங்க அப்போ தான் புரியும்னு சொன்னோன்னே ஆதி வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க அந்த இடத்துல. ஏன் ஆதி கோவப்படுறீங்க? காலையில் நடந்ததெல்லாம் அப்பயே முடிஞ்சிருச்சு தானே, இன்னமும் அதே மாதிரி இருந்தால் என்ன? எனக்கு அதெல்லாம் சந்தேகம் இல்லை, எனக்கு புதுசாக வேற ஒரு சந்தேகம் வந்திருக்கு. நீ ஏன் பாரதி மேலே இவ்வளோ கோவமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அந்த இடத்துல இவ்வளோ நேரம் சந்தேகமே இல்லாமல் கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருந்த ஆதிக்கு இப்போ ஓரளவு எது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாலும் அவங்க ஃப்ரெண்டு சொன்னதுனால இப்போ மித்ரா மேலே சந்தேகப்பட்டு ஒவ்வொரு கேள்வியாக வந்து கேட்குறப்ப மித்ரா வந்து பாட்டப்படுறாங்க. ஒருவேளை நம்ம ஃப்ரெண்டு சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குமா இல்லையான்னு தெரியல, ஆனால் இவ பாட்டப்படுறா பாரதியை பற்றி பேச பேச யோசிப்போங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. பார்ப்போம்.